நீங்கள் ஒரு எம்பி அண்ணா ஒரு ஆள் இருக்கிறாருன்னு சொல்கிற அளவுக்கு இருக்கிறது காரணம் அவள் தான். ஸோ 2.5 years அவள் எம்பி, 2.5 years நான் எம்பி. கிளிநொச்சியில் இருந்து தான் இந்த பிரச்சனை ஸ்டார்ட் பண்ணுவேன். நான் செய்யக்கூடிய வேலையெல்லாம் ஏனென்றால் நான் வடிவாக சொல்லிக்கிறேன், இந்த ஏழைகளுக்கான அரசியல் நாளையிலேருந்து நான் கொடுத்த வாக்குறுதி அவ்வளோ காப்பாற்றணும். எனக்கு ஓட் விழாத இடங்களுக்கு முக்கியமாக போகணும். ஏன்னு சொன்னால் நீங்கள் ஓட் போடையில் அடுத்த வருஷம் போடுங்கன்றது. எனக்கு ஓட் போட்ட இடத்துக்கு மட்டுமில்லை நான் எம்பி விளங்கிச்சு உங்களுக்கு. அதால் இனி போய் எங்கே முக்கியமாக தேவை இருக்கோ அங்கே இருந்தால் ஸ்டார்ட் பண்ணுவேன். நம் கௌசல்யாவால தான் நான் இதில் நிற்கிறேன்ன்றதை நான் சொல்லிக்கல. அப்போ எல்லாரும் ட்ரோல் அடிச்சவேன், தங்கம் தங்கம்னு ட்ரோல் அடிச்சு.
நான் கிளிநொச்சியிலேருந்து வந்து நிற்கிறேன். நேற்று நைட்லேருந்து உங்கள்கிட்ட ஒன்று கேட்கணும் என்னன்னு சொன்னால், நிறைய தேர்தல் பிரச்சாரங்கள் வந்து யாழ்ப்பாண பகுதியெலாம் மேற்கொண்டீங்க.
ஓ
அப்போ நிறைய மக்களுக்கு நாங்கள் வந்து நைட் நைட்டாக என்ன சொல்கிறது, உங்களோட போஸ்டர் எங்களுக்கு கிடைச்சதை வந்து நாங்கள் ஒட்டி இல்லாத கட்டத்தில் நாங்கள் தனியாக நிறைய பிரச்சனை மேற்கொண்டோம். அங்கே மக்கள் கேட்ட விஷயம் வந்து டாக்டர் வந்து அதிகமாக யாழ்ப்பாணத்தில் தான் செலவிடுறார், எங்ககிட்ட வரமாட்டாங்கன்னு நிறைய மக்கள் வந்து ஏங்கி நிற்கிறாங்க.
உண்மைதான். எஸ்
உதாரணத்துக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா கிளிநொச்சி கனகபுரம் ரோட்டில் உள்ள கடைகளை விட கிளிநொச்சி சந்தைக்குள்ளே இருக்கும் ஒரு கடை செட் உண்டு.
எஸ் எஸ்
அதுக்குள்ளே போயிருப்பாங்க, நிறைய யூடியூபர்ஸ் போயிருப்பாங்க, அவங்களுக்கு தெரியும். இப்போ அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா மக்களோட பிரச்சனை நிறையா இருக்குது.
இருக்கு.
இப்போ நாங்கள் அதுக்குள்ளே போயிட்டு உங்களுக்காக நான் பிரச்சாரம் செய்யக்குள்ளேயும் அவங்க கேட்டது டாக்டர் இனி நாங்கள் ஓட்டு போட்டால் இங்கால வருவாங்க.
இப்போ கிளிநொச்சியில் வந்து 2000 ஓட் தான். ஆனால் கிளிநொச்சியில் இருந்து தான் இந்த பிரச்சனை ஸ்டார்ட் பண்ணுவேன். நான் செய்யக்கூடிய வேலையெல்லாம் ஏனென்றால் நான் வடிவாக சொல்லிக்கிறேன், இந்த ஏழைகளுக்கான அரசியல் வட்டக்கட்சிக்கு போகணும்னு நினப்பு அவனுக்கு தெரியும். வட்டக்கட்சி ப்ரொமிஸ் பண்ணிக்கேன். இதை கிட்டத்தட்ட 3.5 லட்சம் ரூபா கிட்ட அந்த மொத்த அந்த நினைக்கிறேன் இந்த அவனுக்கு தெரியும்.
இவர் தெரியும் எனக்கு, நானும் இருந்தேன்.
நான் சொன்னான் ரெண்டு பேருக்கும் அதில் கோட்டேஷன் எடுத்து அனுப்புங்க. அது ஒரு 5-6 நாள்லையோ ஒரு கிழமை 2 கிழமையில அதை செய்து முடிப்பேன். நாங்கள் அதை ஃபர்ஸ்ட்டாக செய்கிறது. நீங்கள் கட்டுறது உங்களோட பொறுப்பு, அதை ஃபண்ட் எடுத்து தந்து சாமான் எடுத்து இறக்கி விடுறது உங்களோட பொறுப்பு.
இல்லை
நேராக அந்த கடைக்கே உங்களுக்கு சாமான் வரும்.
நாங்கள் வந்து வீடியோ எடுத்து போடுவோம்.
ஒரு பிரச்சனையும் இல்லை. எடுத்து போடப்போ எடுத்து போடு, கட்டாயம் போடு. அப்போ தான் அந்த காசை தந்தாக்களை தெரியும் அதை ஒழுங்காக பயன்படுத்தப்படுதுன்னு.
பயன்படுத்த. ஓ முழுவதுமா.
அதுக்காண்டி தான் நான் உங்கள்கிட்ட கேட்குறேன்டாப்பா.
ம்
நீங்கள் வந்து அந்த பில்லையும் எடுத்து போட்டு, அந்த கடைக்காரரையும் எடுத்து ஒரு இன்டர்வியூ எடுத்து போட்டு, முழு ப்ராஜெக்ட்டுக்கும் இவங்களையும் ஒரு வீடியோ எடுத்து போட்டு, அங்கே நிற்கிற ரெண்டு சின்ன பிள்ளைகளையும் எடுத்து விளையாடி எடுத்து வீடியோ எடுத்து போட்டிங்கன்னா தான் மக்களுக்கு தெரியும் அந்த காசு நேராக கடைக்கு போயிருக்கு, இவங்கள்ட்ட போயிருக்காங்க.
கண்டிப்பா.
அந்த ஒரு கடப்பாடு உங்களுக்கு எப்போவுமே இருக்குது. அதை செய்து விடுங்க வடிவா. அது உங்களுக்கு பெனிஃபிட்டோ இல்லையோ அதை வடிவாக செய்து விடுங்க.
சரி.
நான் டாக்டர், நீங்கள் இப்போ எங்களுக்கு எம்பியாக வந்துட்டீங்க. இப்போ தமிழருக்காக நீங்கள் முக்கியமான ஒரு ஆளாக இருக்கீங்க.
ஓ
அப்போ நீங்கள் வந்து கட்டாயம் வந்து மக்கள்கிட்ட வந்து கதைக்கணும்.
கட்டாயம் கட்டாயம்.
ஒரு நாளைக்கு வந்து மக்களுக்காக நீ செலவிடணும். இப்போ நீங்கள் ஒவ்வொரு ஆட்களாக போய்ட்டு சந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ நாங்கள் வந்து உங்களுக்கு சப்போர்ட்டுக்கு இல்லை, நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண அங்கே இருக்கோம்.
ஆமாம் ஆமாம். இல்லை ஒவ்வொரு ஏரியா ஏரியா மீட்டிங் வைப்பேன் ராசா. ஓ ஓ சரி
அப்போ நீங்கள் எங்களுக்கு வரப்போகிற டேட்டை சொன்னால் நாங்கள் மக்களை கூப்பிட்டு அந்த இடத்துல அரேஞ்ச் பண்ணக்கூடிய சான்ஸ் எங்களுக்கு இருக்குது.
கட்டாயம்.
அப்போ நான் வந்து உங்களுக்கு என்ன தொடர்பு கொண்டீங்க, நான் உங்களுக்கு நிறைய முறை கோல் எடுத்து நான் உங்களுக்காக
ஓ இல்லை யுவாண்ட நம்பர் இருக்குன்ற ஒரு ஆள் நம்பர் இருக்குதா?
நான் நீங்கள் எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன்னு சொல்லி எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தீங்க.
ஆ ரைட்டு சரி ரைட் சரி.
நான் ஃபோன் ஆன்சர் பண்ணல. அப்போ நாங்கள் எப்படியும் கஷ்டப்பட்டு 2100 ஓட்டாவது உங்களுக்கு எடுத்து கொடுத்துட்டோம்.
எஸ் எஸ் எஸ். அது என்னை பொறுத்த வரைக்கும் பெரிய ஓட். அதில் கொஞ்சம் குறைஞ்சிருந்தாலே, அப்படி ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டும் குறைஞ்சிருந்தாலே 5000 தான் வந்திருக்கும். சிறு துளி தான் மர பெரு வெள்ளம். நான் இனி இப்போ யாழ்ப்பாணத்துக்கும் கிளிநொச்சிக்கும் பொதுவான எம்பி. எனக்கு ஓட் போட்ட இடத்துக்கு மட்டுமில்லை நான் எம்பி விளங்கிட்டு உங்களுக்கு. அதால் இனி போய் எங்கே முக்கியமாக தேவை இருக்கோ அங்கே இருந்தால் ஸ்டார்ட் பண்ணுவேன். கிளிநொச்சியில் பெரிய தேவைகள் இருக்குது. ஸோ அங்கே இருந்தால் ஸ்டார்ட் பண்ணுவேன். முக்கியமாக அந்த அந்த கண்டறியாதாக்கள் 278 பேர் இருக்கணும். நான் சொன்னால் நான் திருப்பி அங்கே வரைக்குள்ள கொட்டியில் இருந்து கொண்டு உங்களோட ப்ரோக்ராம் நடக்காது. அதுக்கு ஒரு வருஷம் கேட்டுனா அதை செய்வேன். நான் அந்த பன்முகப்படுத்தப்பட்ட நிதி வந்தோடனே நான் வாழ்க்கையில் மறக்கவே உண்டு. பன்முகப்படுத்த நிதி வந்தோடனே நேரம் முதலாவது அதுக்கு தான் அப்படி செய்வேன். சரிதானே?
இப்போ நாங்களும் இளைஞராக இருக்கனால உங்களுக்கு நாங்கள் நிறைய சப்போர்ட் பண்ண காத்திருக்கிறோம்.
கரெக்டா?
அதனால நாங்கள் வந்து உங்களுக்கு எவ்வளோ எங்களை உயிரை கொடுத்தாவது நான் உங்களுக்கு இனிமேல் சப்போர்ட் பண்ணக்கூடிய chance இருக்குது.
Thank you thank you
அப்போ கட்டாயம் வந்து எங்களோட இருங்க, எப்பயும் இருக்கும்னு நான் வேண்டிக் கொள்கிறோம்.
கரெக்டா?
அவ்வளோதான் உங்கள்கிட்ட கேட்குறோம்.
நன்றி, thank you thank you.
Doctor, வெற்றி கொண்டாட்டங்களுக்கு முதல்ல.
இல்லை, உண்மையாக இது வெற்றி கொண்டாட்டம்ன்றதை விட அடுத்தது மாவீர தினம் வருது 21ஆம் தேதி. இப்போ வெற்றி கொண்டாட்டது இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு 2.5 இயர்ஸ் கௌசல்யாட்ட வடிவா எல்லாத்தையும் அது வரைக்கும் பிஏ இருப்பா, அதுக்கப்புறம் எம்பி ஆயிடுவா. அதால் இப்போ எனக்கு ரெண்டு போஸ்ட் வந்தேன்னு தான் நான் நினச்சி கொண்டிருக்கிறேன். அந்த 2.5 இயர்ஸ் கௌசல்யா என்னோட பார்லிமெண்ட் வரும் ஃபுல்லாக எல்லாம் ட்ரெயின் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த 2.5 இயர்ஸ் அப்புறம் எங்கள்ட மாநசபை வரைக்கும் நான் வருவேன். வெற்றி கொண்டாட்டம் என்று சொல்கிறத விட உங்களோட சந்திச்சா எங்களோட யூடியூப் படியஸோட நாங்கள் ஒரு நாளைக்கு வடிவ நோமலை சாப்பாடு உண்டு சாப்பிடுவோம். இருந்து வடிவா கதை இப்போ ஒரு நாள் இருந்து காய்ச்சல் தானே. உங்களோட வீடு எங்கே, நீங்கள் எங்கே இருக்கிறீங்கன்னு ஒன்றுமே தெரியாடா எனக்கு. ஓ அதான் இல்லை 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 அது வீடு இருந்து வடிவா சாரி எங்கேயோட இருந்து வடிவா சாப்பிட்டு வடிவா காய்ப்போம். அதுக்கு பிறகு ஒரு டீம் அது நான் ஒரு மீட்டிங் மாதிரியே கால் பண்ணுறேன். எல்லாரும் நினைச்சினா இதோட எம்பி மேலே முடிஞ்சில்லை. இந்நாளையிலேருந்து எனக்கு பிரச்சனை ஸ்டார்ட் பண்ணுது. நாளையிலேருந்து நான் கொடுத்த வாக்குறுதி அவ்வளோ காப்பாற்றணும். எனக்கு ஓட் விழாத இடங்களுக்கு முக்கியமாக போகணும். ஏன்னு சொன்னால் நீங்கள் ஓட் போடையில் அடுத்த வருஷம் போடுங்கன்றதுக்காண்டி அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். முக்கியமாக என்ன தான் பிள்ளை கிளிநொச்சிக்கு போகாது. ஏன்னா எனக்கு சரியாக டைட். அது இடையில வேறு கேஸுகள் வந்து 5-6 நாள் இருக்கிட்டுது. உங்களுக்கு எல்லாம் தெரியும் ஒவ்வொரு கேஸுக்கு இல்லை அது பிடிபிராந்து அப்படி இப்படின்ட்டு. ஆனால் ஒரு 1.5 நாள் நொமினேஷன் வந்து எல்லாரும் இப்போ நான் சொல்ல விரும்புகிறேன், எல்லாரும் மறந்துட்டுனா கௌசல்யாவால தான் நான் இதில் நிற்கிறேன்ன்றது நான் சொல்லிக்கல. அப்போ எல்லாரும் ட்ரோல் அடிச்சவேன், தங்கம் தங்கம்னு ட்ரோல் அடிச்சவேன். இப்போவும் நான் இதை சொல்லி கொடுத்த வந்து எங்கடா இந்த தங்கத்தை காணையிலேருந்து தான் கூட்டிகிட்டு வந்தேன். நான் ஏன்னு சொல்கிறேன்டா, அவளால் தான் அந்த ஜெயிலுக்குலேருந்து வெளியில் வந்து இப்போ நீங்கள் ஒரு எம்பி அண்ணா ஒரு ஆள் இருக்கிறாருன்னு சொல்கிற அளவுக்கு இருக்கிறது காரணம் அவள் தான். ஸோ 2.5 இயர்ஸ் அவள் எம்பி, 2.5 இயர்ஸ் நான் எம்பி. இப்போ நாங்கள் அடுத்த மாநசபை அடித்து பிடிக்கிறோம், அதில் எந்த டவுட்டும் இல்லை. சரி வரணும். ரைட், thank you தேங்க்யூவா. அதே மாதிரி அண்ணாண்டு கதைங்கடா, அதே மாதிரி வந்து கதைங்க. திருப்பி எம்பி சார் கூட்டின்னு வந்தீங்களா அடிதான் விழும் உங்களுக்கு. சரிதானே? தேங்க்யூவா.
மழை மழையில.
தேங்க்யூவா. ஓகேடா மழை நீங்கள் வலிக்கிறீங்க. ஓகே.